ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது நம்ம சரோஜாதேவி அம்மா, அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி அம்மா அவர்களுடைய தகவல்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். பெங்களூரில் அமைந்திருக்கிற அவங்க வீட்டுக்கு வந்தப்போ இந்த காணொலியை நம்ம பதிவு செய்கிறோம். சரோஜாதேவி அம்மா நம்ம புரட்சி தலைவரோட ஒரு நல்ல காம்பினேஷனுங்க. தலைவரோட நடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுடைய நடிப்பும் சரி, அவங்களுடைய பொருத்தமும் சரி. பாட்டு கூட அமைந்திருக்கிறது, எனக்கும் உனக்கும் தான் பொருத்தம், அது எத்தனை கண்களுக்கு வருத்தம் என்று படகோட்டி படத்தில் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. இந்த படம் அந்த படம் நல்லா குறிப்பிடுற அளவுக்கு இல்லை. பாருங்கள், டக் கன்னடத்து சூப்பர் ஸ்டார் ராஜ்குமாரிடமும் அந்த அம்மா நடிச்சிருக்காங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடனும் நடித்திருக்கிறார்கள். காதல் மன்னன் ஜெமினி கணேசனுடன் நடித்திருக்கிறார்கள். எல்லார் கூடயும் நல்லாயிருக்கும். ஆனால் தலைவர் கூட மிக சிறப்பாக இருக்கும். இது பாருங்கள், இதுதாங்க அவங்களுடைய வீடு. இதுதாங்க அவங்களுடைய வீடு. ருத்ரம்மா நிலையம், பி சரோஜாதேவி ருத்ரம்மா நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு பெங்களூர் மல்லேஸ்வரம் பகுதியில் அமைந்திருக்கிறது. பெங்களூரில் ரொம்ப மைய பகுதியான இடம் தான் இந்த மல்லேஸ்வரம். அங்கே தான் அவங்களுடைய இல்லம் அமைந்திருக்கிறது. நாங்கள் வந்தோங்க, இங்கே இந்த இல்லத்துக்கு வந்தோம். ஆனால் எங்களுக்கு அனுமதி கிடைக்கல அந்த ஷூட் பண்ணுறதுக்காக. பாருங்கள், வீட்டினுடைய நம்பர் ஒன் not two. நல்லா ரொம்ப பசுமையான ஒரு இடங்க. நல்லா கார்டன் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பார்க் இருக்குது, நல்ல செடி வகைகள் கொடி வகைகள் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் ஜனங்க இப்போ வந்து மலர் வளையம் வச்சுட்டு போகிறாங்க. அந்த இடம் இது கார்டன். கார்டன் மரங்க, ரொம்ப பசுமையான ஒரு இடங்க. அந்த அம்மா இன்றைக்கு நம்மளோட இல்லை, பட் இருந்தாலும் அந்த நினைவுகள் ரொம்ப பசுமையானது. அவங்க நினைவுகள் எப்படி பசுமையானதோ அந்த இடமும் பசுமையாக தான் அமைச்சு அமைந்திருக்கிறது. பாருங்க, வீடு இதுதான் அவங்களுடைய இல்லம். இவர் திரைப்பட விநியோகஸ்தர் அண்ணன் செந்தில் அவர்கள் என்னை அழைத்து வந்தார்கள். அவர் மூலியமாக தான் இன்றைக்கி இந்த காணொலி பதிவு பண்ண முடிஞ்சது. ரொம்ப நன்றி ஐயா அவர்களுக்கு. இங்கே பாருங்கள், அந்த அம்மாவுடைய இல்லம். இது காருங்க. அப்புறம் வீட்டுக்குள்ளே சாமி கும்பிடுறதுக்காக சிவனுடைய ஒரு மண்டபம் போல ஆலயம் அமைத்திருக்கிறார்கள். சின்னது மண்டபம் போல இல்லை, மண்டபம் தான். சிவன் ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு, சிவனை வழிபடுகிறார்கள் அந்த அம்மா அவர்கள். பாருங்கள், நல்லா இருக்கு வீடு, ரொம்ப பசுமையாக. கேட்டு எங்களுக்கு இன்னும் நல்ல வீடியோ ஷூட் பண்ணியிருக்கலாம், போதுமான அவகாசம் கிடைக்கல, டைம் கிடைக்கல. அவருடைய பாதுகாப்பாளர் இங்கே பாருங்கள், ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க.
அண்ணன் செந்தில் அவர்கள். ரொம்ப பசுமையான இடங்க. அனுமதி கிடச்சிருந்தா நல்லா ஷூட் பண்ணியிருக்கலாம். ஆனால் நேரம் ரொம்ப குறுகி இருந்ததுனால அவங்க சீக்கிரம் எடுத்துகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ரொம்ப மன நிறைவாக இருந்தது. என்ன ஒரு குறைன்னா அந்த அம்மா இப்போது நம்மளோட இல்லை, அதனால தான் இந்த குறை. இருப்பினும் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். இங்கே பாருங்கள், கார், அவர்கள் பயன்படுத்திய கார் காருங்க நிறைய இருக்குது. ஓகே, இப்படி வெளியே எக்ஸிட் ஆகிறோம். வெளியே இங்கேருந்து கிளம்பி வெளியே எக்ஸிட் ஆகணும். போதும், இந்த அளவுக்கு நமக்கு ஒரு அவகாசம் கிடைச்சது, அதே ஒரு பெரிய விஷயந்தான். ம் ரொம்ப நன்றி அந்த பாதுகாவலருக்கு. அவர் அனுமதி கொடுத்தார் இந்த அளவுக்கு எடு எடு எடுப்பதற்காக. சரோஜாதேவி இல்லம் பார்த்துட்டோம், அந்த அம்மாவுடைய இல்லம். நன்றி, மிக்க நன்றி. Mr Trending YouTube sir channel சார்பாக உங்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புரட்சி தலைவருடன் அந்த அம்மா ரொம்ப சிறப்பான நடிப்புகளை வெளிப்படுத்தியிருப்பாங்க. நன்றி. நம்மளுடைய காணொலிக்கும் நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் கோடான கோடி நன்றி.